Hi guys, welcome your channel. இன்றைக்கி என்ன வண்டி ஓட்ட போகிறோம்னா ஸ்கார்பியோ ஓட்ட போகிறோம். எங்கன்னா உசிலம்பட்டி போகிறோம். நம்மளும் சிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ரொம்ப நேரமாக டிராஃபிக்காக இருந்துச்சு. என்னென்னு பார்த்தோம்னா வைகாத்துக்குள்ளே தீர்த்தம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே திருவிழா போல் இருக்குது, அதனால் டிராஃபிக் ஓவராக. டிராஃபிக்கெல்லாம் தாண்டி ஆரப்பாளையம் வந்துட்டோம். ஒரு வழியாக ஆரப்பாளையத்தில் வந்தாலும் டிராஃபிக் ஒன்றும் இல்லை. காளவாசலில் பார்த்தா எப்பயும் டிராஃபிக்காக இருக்கும், இங்கேயும் பரவாயில்லாம தான் இருந்துச்சு. ஒரு வழியாக எப்படியோ சிட்டியை கடந்தாச்சு.
மதுரையிலேருந்து தேனி, கம்பம் இந்த வழியில் போகிறவங்க பார்த்து சேஃபாக போங்க. குறுக்க மறுக்க வண்டி ஆளுகள்லாம் நடந்து வருவாங்க, கொஞ்சம் பார்த்து சேஃப். ஆக்டிங் டிரைவர் தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஐடி சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க கைஸ்.
எங்கேருந்துல வாரியோ பேயில போகணும்ல.
இப்படி தான் கைஸ் குறுக்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்மளும் உசிலம்பட்டிக்கிட்ட வந்துட்டோம். இங்கே பார்த்தா அடிக்கிற வெயிலுக்கு எல்லோரும் வெளியே தான் இருக்காங்க. நம்மளால் ஏசி போட்டு காருக்குள்ளே கூலிங் கூட ஏற மாட்டேது. ஆனால் இவங்க எப்படி வெளியே இருக்காங்கன்னு ஒன்றும் புரியலையே.
எப்பா சாமி, ஒரு இடம் கிடச்சிச்சிரா.
நம்ம கஸ்டமரும் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டாங்க. தும்மக்குண்டு வழியாக போய் அப்படியே திருமங்கலம் பைபாஸை பிடிச்சாச்சு. சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு பதிலாக இதிலே போயிடும்னு சொன்னனால இந்த பைபாஸ்லேயே வந்துட்டோம். கஸ்டமர் சொன்ன இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு நம்மளும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.